வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனி அப்பன் கள்ளம் கபடமில்லாதவர் தம்மிடம் காவலில் நின்று இருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு பிழம்பும் உண்டோ அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பனி ரெண்டையும் கண்ட பின் வேறொரு உண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர்வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலில் ஆயினும் சென்று பணிந்திருப்போம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து மகிழ்ந்திடுவோம் செட்டி முருகனெனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா அந்த சித்திரை வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்வோம் ஆறும் அறுவதும் ஆன இருவதும் ஆடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை என்னவன் கோயிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் திருக்குமரன் செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்று அவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் காவிரி போல் வளர்வோம் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா